காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று இரண்டு. அலுத்து போனாலும் அற்று போவதில்லை. ஒவ்வொரு ஆசையும் ஒவ்வொரு சமயத்தில் அலுத்து போகிறது. ஆனாலும் எந்த ஆசையுமே ஒரு வழியாக அற்றுப்போயும் விடாமல் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் விட்டேனா பார் என்று மறுபடியும் படையெடுக்கிறது. ஆசையை பூர்த்தி பண்ணும் வஸ்துவின் அனுபோகம் ஜீவனுக்கு திரும்ப திரும்ப வேண்டியிருக்கிறது. அதற்கு அவன் அடிமையாகி விடுகிறான், அடிக்ட் ஆகி விடுகிறான். அடிமையாய்விட்டால் அப்புறம் துக்கப்பட வேண்டியதுதான். ஷவர் பாத் தான் தனக்கு ஹேபிட் என்றால் எல்லா இடத்திலும் ஷவர் கிடைக்குமா? சங்கீதத்தில் ராசிக்கியம் இருக்கிறவனுக்கு எப்போதும் உசந்த சங்கீதமாக கிடைக்க முடியுமா? கவிதையிலே ரொம்ப ரசிப்பு, இலக்கியத்திலே ஈடுபாடு இருக்கிறவனுக்கு உசந்த விஷயமாக எப்போதாவது தான் கிடைக்கிறது. காமா சோமா கண்ணா பின்னா ஆகியவைதான் நிறைய கிடைக்கின்றன. இவனுக்கோ படிக்காமல் இருக்க முடிவதில்லை. அப்படி ஹேபிட் ஆகிவிட்டது. ஆனால் படிக்க எடுக்கிற புஸ்தகம் எதுவும் திருப்தி தரமாட்டேன் என்கிறது. அதற்காக படிக்காமல் இருந்தாலும் டல்லாக டிப்ரெஸ்டாக இருக்கிறது. ஆசை உண்டாக்குகிற ஹேபிட் என்கிற பழக்க தோஷத்தினால் இப்படியெல்லாம் துன்பம். ரேஸ் கோர்ஸ், கள்ளுக்கடை, சீட்டாட்டம், காஃபி கிளப் தான் என்று இல்லை. எதிலே ஆசை வைத்தாலும் அது ஒரே இழுப்பாக இழுத்து அதிலே ரொம்ப ஆனந்தத்தை தந்த அனுபோகத்துக்காக மறுபடி மறுபடி தாகப்பட வைத்து ஒருத்தனை வரட்டி எடுத்து விடுகிறது. அவன் எதிர்பார்ப்பது உசந்த சங்கீதம் படித்தவனுக்கு உசந்த சங்கீதம், கிராமிய கூச்சல் பிடித்தவனுக்கு அப்படிப்பட்ட கூச்சல், உசந்த லிட்ரேச்சர் பிடித்தவனுக்கு ரசமான இலக்கியம், ஆபாச கூத்து பிடித்தவனுக்கு அந்த ஆபாசம், இட்லி சாம்பார் பிரியனுக்கு அந்த போஜ்யம். இப்படி ஒவ்வொருத்தனும் எதிர்பார்ப்பது அவன் ஆசைப்படும் தரத்துக்கு எப்போதும் கிடைப்பதில்லை. அப்படிப்பட்ட சமயங்களில் ஏமாற்றமும் துக்கமுமே ஏற்படுகிறது. அந்த ஆசை இல்லாதிருந்தால் இந்த துக்கமும் இல்லை. குறிப்பாக ஒன்றிலே ரொம்ப ஆசை வைத்து ஓஹோ என்று சந்தோஷிப்பதாலேயே அது கிடைக்காத போதெல்லாம் ஒரே அடியாக குறைப்பட்டு கொண்டு துக்கம் கொண்டாடுவதாக ஆகிறது. அதே ரகத்தைச் சேர்ந்த வேறு நல்ல விஷயங்களை கூட உள்ளபடி அனுபவித்து ரசிக்க முடிவதில்லை. இவனுக்கு எதுவோ ஒரு ராகம், எதுவோ ஒரு கீர்த்தனம் ஃபேவரைட் என்றால் ஒரு வித்வான் வேற எத்தனை ராகம் எத்தனை கீர்த்தனம் தேவகானமாக பாடி சபை பூராவும் கொண்டாடினாலும் இவன் மட்டும் தனக்கு பிடித்ததை பாடவில்லையே என்று மூக்கால் அழுகிறான். இப்படியே இவனுக்கு ஒருத்தர் ஃபேவரைட் வித்வான் என்றால் வேற எத்தனை வித்வான்கள் நன்றாக பாடினாலும் தனக்கு பிடித்தவர் பாடவில்லையே என்றே குறைப்படுகிறான். சுவாமி சுவாமியார்கள் விஷயத்தில் கூட இப்படி உண்டு. ஏதோ ஒரு க்ஷேத்திரமூர்த்தியிடம்தான் ஒருத்தனுக்கு ரொம்ப பிடித்தம் என்றால் வேற எந்த கோயிலுக்கு போனாலும் அங்கே எத்தனை பேர் பக்தி பரவசமாக தரிசனம் பண்ணி கொண்டிருந்தாலும் இவன் மட்டும் அந்த மாதிரி ஆகுமா?
என்றுதான் குறையோடு நினைத்து கொள்கிறான். யாரோ ஒரு சுவாமியாரை பெரியவர் என்று பிடித்துவிட்டால் அப்புறம் வேற எந்த மகானை பார்த்தாலும் ம் அவர் மாதிரி ஆகாது என்றுதான் முனகிக் கொள்கிறான். அப்புறம் நமக்கு பிடித்த சுவாமிக்கே எத்தனை நன்றாய் அலங்காரம் பண்ணியிருந்தாலும் பிக்ஷாடன அலங்காரம் மாதிரி ஆகுமா என்று குறைப்படுவது. நமக்கு பிடித்த சுவாமிகளே கீதை உபன்யாசம் எவ்வளவு உயர்வாக பண்ணினாலும் விவேக சூடாமணி பண்ணப்படாதோ என்று குறைப்படுவது என்றெல்லாம் ஒன்றில் ஆசை சந்தோஷம் என்பதாலேயே அநேக வேறு சந்தோஷங்களை பறிகொடுப்பதாக ஆகிறது. அதற்காக நமக்கு பிடித்ததை நிரந்தரமாக பிடித்து வைத்துக் கொள்ள முடிகிறதா? இல்லை. அது எப்போதாவதுதான் கிடைத்தால் கிடைக்கிறது. அப்படி கிடைக்காத போது ஒன்றும் பிடிக்க மாட்டேன் என்கிறது. சொல்ல தெரியாத வேதனையாக இருக்கிறது. சில சமயத்தில் கோபமாக கூட வருகிறது. கஞ்சா இந்த நாளில் ட்ரக் என்று பெயர் தந்திருக்கும் போதை வஸ்துக்களில் ஆசை வைத்து ஹேபிட் ஆக்கி கொள்ளும்போது ஆசை பூர்த்தியால் தேகம் கெட்டு புத்தி தடுமாற்றம் ஏற்படுகிறதென்றால் ஹேபிட்டை இவன் விட பார்த்தாலோ முடியாமல் அது அவனை படாத பாடுபடுத்தி பிராணஹத்தி கூட பண்ணிக்கொள்ளச் செய்கிறது என்கிறார்கள். அதாவது ஆசையால் கெடுதல் என்று தெரிந்தால் கூட அதை விட்டுவிடுவது சிரமமாயிருக்கிறது. நாம் பெரிசாக ஆசைப்பட்டு தேடி போகாமல் அதுவாகவே வந்து கலப்பில்லாத ஆனந்தம் தருவதாகவும் சில வஸ்துக்கள் இருக்கின்றன. கொஞ்சம் விசிராந்தியாய் இருக்கலாம் என்று பீச்சில் போய் உட்காருகிறோம், அல்லது மொட்டை மாடியில் போய் உட்காருகிறோம். நமக்கு அன்று பூர்ணிமை என்று தெரியாது. ஆனால் தலையை தூக்கி பார்த்தால் பூர்ண சந்திரன் வெண்ணெய் கட்டி மாதிரி அழகாக தெரிகிறது. குழு குழு என்று சந்திரிகையை கொட்டுகிறது. நாம் ஆசைப்படாமலே ஆனந்தம் கிடைக்கிறது. இந்த ஆனந்தத்துக்காக நாம் எந்த கஷ்டமும் படவில்லை. இதற்கு அப்புறமும் இந்த அனுபவத்தால் ஒரு கெடுதலும் வரப்போவதில்லை. எல்லாம் சரிதான். ஆனாலும் இந்த ஆனந்தமும் எத்தனை நாழி சாஸ்வதம்? அது உள்ளளவும் கூட, அதாவது ராத்திரி பூரா நம்மால் அதை பார்த்து கொண்டிருக்க முடிகிறதா? ஒசந்தால் ஒரு மணி பார்க்கிறோம், அப்புறம் அந்த ஆனந்தம் நிற்கிறதா? ஆனாலும் இன்றைக்கு பார்த்ததில் பழக்கம் மாதிரி கொஞ்சம் ஏற்பட்டுவிட்டது. நாளைக்கும் சந்திரனை பார்க்கிறோம், ஆனால் அது இன்று மாதிரி இல்லை, கொஞ்சம் மூலியாகத்தான் இருக்கிறது. இன்று பூர்ணமாக பார்த்து விட்டதாலேயே நாளைக்கு மூலியாக பார்க்கும்போது என்னவோ போல் இருக்கிறது. எப்போ பூர்ணிமை வரும், எப்போ வரும் என்று இன்னும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அதே நாள் வருகிற வரைக்கும் ஒரு ஆசை அடித்து கொண்டே இருக்கிறது. அதாவது முதலில் பூர்ணிமைக்காக ஆசைப்படாவிட்டாலும் அதை பார்த்து ஆனந்தப்பட்ட பின் ஆனந்தமே ஆசையை உண்டாக்கி விடுகிறது. இப்படி எதிர்பாராமல் தானாகவே ரொம்ப ஆனந்தமாக வருகிறவையும் பிற்பாடு அது வராதா வராதா என்று எதிர்பார்க்க வைக்கிற ஆசையை ஏற்படுத்தி விடுகிறது. எந்த ஆனந்தமானாலும் அது நிரந்தரமாய் இருப்பதில்லை. ஆதலால் அந்த ஆனந்தத்துக்கு காரணமான வஸ்து ஏதோ ஒரு சமயத்தில் மட்டுமே நமக்கு கிட்டுவதாய் இருந்து கொண்டு மற்ற சமயங்களிலெல்லாம் அதற்காக நம்மை தவிக்க பண்ணி கொண்டிருக்கிறது.
நல்லதில்லாததுகளைப் போலவே நல்லதின் விஷயத்திலும் இப்படியே இருக்கிறது. ஈஸ்வர தரிசனம் க்ஷண காலம் கிடைத்து அவன் மறைந்து போய்விட்டானானால் அப்புறம் அந்த தரிசன ஆசை பக்தனை பைத்தியமாக வெறியாக ஆக்கிவிடுகிறது. அதை ஒரு உத்தமமான விரக தாபமாக சொல்கிறார்கள். அந்த பாவத்திலேதான் மாணிக்க வாசகர், ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர் எல்லாம் கதறு கதறு என்று கதறி மூர்ச்சை போட்டு விழுந்திருக்கிறார்கள். சென்ற நூற்றாண்டில் இப்படியே ராமகிருஷ்ண பரமஹம்சாவை சொல்கிறார்கள்.